New York subway railway system வேறு லெவலுங்க, அல்டிமேட். மக்கள் க்ரௌடு அந்த மாதிரி. ட்ரெயினுடைய வேகம் இருக்குல்ல, அதை எதிர்பார்க்காத அளவுக்கு செம வேகம். அதனுடைய ஸ்டேஷனே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, நல்ல எக்ஸ்பீரியன்ஸு. ஒவ்வொரு நாட்டிலையும் இது போல் ஒவ்வொரு விதமான ட்ரெயினுடைய அனுபவங்கள். கூட்டத்தை பார்த்தேன்டாக்கா எனக்கென்னாண்டு யோகா போகாண்டு இருக்குது. ட்ரெயினுடைய வேகம் அதுக்கு மேலே இருக்குது, சீறி பாஞ்சிக்கிட்டு வருது. ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு இந்த எங்களுடைய இந்த பயணம். ஒவ்வொரு ட்ரெயினும் இதனுடைய முக்கியமாக கவனிக்க வேண்டியது ட்ரெயினுடைய நம்பர்கள் வந்து கரெக்டாக தெரிஞ்சிருக்கணும். ஏபிசிடி ஒன் டூ த்ரீ இதெல்லாம் பல இது இருக்குது அதில். அதெல்லாம் தெரிஞ்சில்லைண்டாக்கா ரொம்ப சிரமம். வீக்லி பாஸ் நாங்கள் எடுத்துக்கிட்டோம், ஏன்னா அங்கே ஒரு வீக் இருக்கிற மாதிரி இருந்ததுனால. டெய்லி பாஸ் எடுத்தால் நம்மளுக்கு நஷ்டம். இந்த பார்த்தீங்களா, இதுதான் ஏபிசிடி. ஏகப்பட்ட இது போகுது ஒரே இடத்துலையே, up down ground upper deck மேலே, அது மாதிரி. இந்த வீடியோ.